ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை இந்த போட்டோவை ஜாக்கிரதையா பாருங்க. நீங்க வாங்குற தர்பூசணியில இந்த மாதிரி அறிகுறி இருந்தா கண்டிப்பா வாங்காதீங்க. எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் வந்துருச்சு. இதுல அதிகமா கிடைக்கிற பழங்கள்ல தர்பூசணியும் ஒண்ணு. வெயில் காலத்துல உடல் சூட்டை குறைக்கிறதுல இதுக்கு மிஞ்சின பழம் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா இதுல தொண்ணூறு சதவிகிதம் நீர்ச்சத்து இருக்கிறதால வெயில் காலத்துல டீஹைட்ரேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய பேர் இந்த பழத்தை தான் எடுத்துக்குவாங்க. அதனாலதான் சம்மர் வந்துட்டாலே இதோட கராக்கி அதிகமா இருக்கும். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணியை பத்தி கொஞ்சம் விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி உங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப டேஞ்சர். தர்பூசணியை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க எந்த மாதிரியான ஜாக்கிரதைகளை எடுத்துக்கணும் அப்படிங்கறத இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை உங்க சப்போர்ட்டா ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணிலையும் ஆண் பெண்ணுன்னு ரெண்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கேட்டுட்டு இருக்கிறது நிஜம்தான். தர்பூசணியில ஆண் பெண்ணுன்னு ரெண்டு வகை இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுதானே உங்களோட டவுட். பெண் தர்பூசணி சின்னதா இந்த மாதிரி குண்டா இருக்கும். ஆண் தர்பூசணி இந்த மாதிரி உயரமா முட்டை மாதிரி இருக்கும். ஆனா இதுல நீர்ச்சத்து அதிகமா இருக்குது. அதே நீங்க இனிப்பா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெண் தர்பூசணியை எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேர் தர்பூசணி பெருசா இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது நிஜம் கிடையாது. எதுக்குன்னா தர்பூசணியோட சைஸுக்கும் டேஸ்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. காய் எந்த சைஸா இருந்தாலும் சரி, பிடிக்கிறப்போ ரொம்ப வெயிட்டா இருக்கணும். அந்த தர்பூசணியில நீர் சத்து அதிகமா இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் நீங்க எப்பயும் வாங்குறப்போ அதிகமான எடை இருக்கிற தர்பூசணியா வாங்குங்க. தர்பூசணியை வாங்குறப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அதோட கலர். எதுக்குன்னா நிறைய பேர் பச்சையா இருக்கிற தர்பூசணிய வாங்குறாங்க, அது டேஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி காய் சரியா காய்க்காம சப்புன்னு இருக்கும். நிஜமா நல்லா விளைஞ்ச தர்பூசணி பாக்குறதுக்கு முதிர்ந்த கிரீன் கலர்ல இருக்கும். அந்த மாதிரி காய் தான் டேஸ்டா இருக்கும். தர்பூசணியை வாங்குறப்போ நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் தர்பூசணிக்கு மேல இருக்கிற மச்சம். ஒரு தடவை இந்த தர்பூசணியை பாருங்க. இந்த தர்பூசணியை பாக்குறப்போ இப்பதான் யாரோ இதுக்கு மேல டேட்டு போட்டிருக்காங்க போல அப்படின்னு தோணுது இல்லையா? எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணியை விற்கிறவங்க அதுக்கு மேல அவங்க அதோட பிரைஸ் டேக மட்டும் தான் வைப்பாங்க.
அதுக்கு மேல இந்த மாதிரி அறிகுறி எல்லாம் போட மாட்டாங்க. தர்பூசணியில இந்த மாதிரி அறிகுறி எப்படி வந்தது? இதோட காரணம் ஒண்ணுதான். இந்த மாதிரி அறிகுறி ஏதாவது தர்பூசணியில நீங்க பாத்தீங்கன்னா அது உடலுக்கு நல்லது இல்ல அப்படின்னு அர்த்தம். எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது வைரஸ் காரணமா தான் இந்த மாதிரியான அறிகுறிகள் தர்பூசணியில இருக்கும். அந்த வைரஸோட பேர் தான் மொசாயிக் வைரஸ். முக்கியமா ஸ்குவாஷ் மற்றும் தர்பூசணியில தான் இந்த வகையான வைரஸ் பரவுது. நீங்க தர்பூசணியை வாங்குறப்போ இந்த மாதிரி டிசைன் இருந்துச்சுன்னா இது ஏதோ புதுவிதமான தர்பூசணிக்காய் போல அப்படின்னு ஆரோக்கியம் இல்லாத பூசணிக்காய வாங்கிட்டு வராதீங்க. எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வகையான தர்பூசணி மேல கோதுமை கலர்ல இந்த மாதிரி இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மச்சம் எந்த அளவுக்கு டார்க்கா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த காய் நல்லா இருக்குது. ஏன்னா இது நேச்சுரலா வர்ற மச்சம் தான். ஆனா இந்த டாட்டூ மச்சம் மட்டும் வைரஸால வர்றது. கோதுமை கலர்ல மச்சம் இருக்கிற தர்பூசணியை வாங்குனீங்கன்னா உங்க உடலுக்கு நல்லதுதான். ஆனா டாட்டூ மாதிரி இருக்கிற இந்த தர்பூசணியை கண்டிப்பா வாங்காதீங்க. இன்னும் தர்பூசணியை வாங்குறப்போ ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் அதோட காம்பு. ஏன்னா காம்பை வச்சே அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கறத சொல்லிடலாம். எதுக்குன்னா தர்பூசணியோட காம்பு காஞ்சு போய் இருந்ததுன்னா அந்த காய் நல்லா பழுத்து இருக்குன்னு அர்த்தம். அந்த காம்பு பச்சையா இருந்துச்சுன்னா இன்னும் அந்த காய் நல்லா பழுக்கல அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணியை வாங்குறப்போ அதை விரலால அடிச்சு பார்த்து வாங்கணும்னா அந்த காய் எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்க விரலை வச்சு தர்பூசணிய டக் டக்குன்னு தட்டினீங்கன்னா சத்தம் நல்லா வந்ததுன்னா அது நல்ல காய் அப்படின்னு அர்த்தம். அதே அந்த சத்தம் வரலாட்டி அந்த காய் இன்னும் பழுக்கலைன்னு அர்த்தம். அது மட்டும் கிடையாது, தர்பூசணிய உங்க மூக்குக்கு பக்கத்துல வச்சு சுவாசிக்கிறப்போ நல்லா இனிப்பான வாசனை வரும். அந்த காயில இருந்து நல்ல ஸ்மெல் வந்துச்சுன்னா அதை வாங்காம இருக்கிறது தான் நல்லது. எதுக்குன்னா அந்த காய் நல்லா பழுத்து கெட்டு போக ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணியை வாங்குறப்போ இந்த அறிகுறிகளை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக சத்துக்கள் இருக்கிறது எதுன்னா அது பழங்கள், காய்கறிகள் தான். அந்த பழங்களை வாங்குறதுக்கு முன்னாடி இப்ப சொன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கவனிச்சு வாங்குனீங்கன்னா உங்க உடலுக்கு ஆபத்து இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தவறாம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.